Hi hello welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் குட்டீஸுக்கு குட்டி குட்டி மினி போண்டா எப்படி நம்மளே வீட்டில் எப்படி ஹெல்த்தியாக செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த போண்டா பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக மேலே நல்லா கண்ணாடி மாதிரியும் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களே வீட்டில் வெறும் இரண்டே இரண்டு பொருள் மட்டுமே வச்சு இந்த போண்டா சூப்பராக செய்யலாம். வாங்க இந்த போண்டா எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் ரைஸ் போண்டா அரிசி போண்டா செய்கிறதுக்காக நூறு கிராம் அளவு பச்சரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நார்மல் பச்சரிசி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நான் இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். நான் இந்த அரிசியை அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரிசி மட்டும் தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மிக்சி ஜாரில் இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். நாம் இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்த அரிசியை அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கிட்டோம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கையும் நான் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் அந்த வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ நான் அந்த அரிசி மாவு கூட இந்த வேக வச்சிருந்த அரைச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாவு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி, சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அரிசி மாவு ப்ளஸ் வேக வச்ச உருளைக்கிழங்கு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மாவு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம உப்புலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு போண்டா மாவு பதத்துக்கு இருக்கணும். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் நமக்கு போண்டா நல்லா சாஃப்டாக வராது. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு நல்லா ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நமக்கு நல்லாவே மாவு மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். பாருங்கள், நாம் போண்டா செய்கிறதுக்காக எண்ணெய் சூடு ஏறிட்டுருக்கு. பாருங்கள், எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடு ஏறிடுச்சு, மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். மாவை குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி குட்டி குட்டி போண்டாவாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் குட்டி குட்டி போண்டாவாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். சுட எண்ணெய்ன்றதால பொறுமையாக பார்த்து பொறுமையாக செய்யுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இதை அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அழகாக கருகாமல் போண்டாவை குட்டி குட்டியாக பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நமக்கு போண்டா சூப்பராக வெந்துருச்சு. நாம் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ரைஸ் போண்டா, அரிசி போண்டா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி டீ கூடவோ இல்லை ஹார்லிக்ஸ் கூடவோ பூஸ்ட்டு கூடவோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த குட்டி குட்டி மாவு எடுத்து போட கஷ்டமாக இருக்குது எண்ணெயில் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட டேபிள் ஸ்பூன் மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்து மாவு அள்ளி போட்டுக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக போண்டா ரெடி ஆகிடுச்சி. நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக, மேலே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஈவினிங்கில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வெறும் அரிசி உருளைக்கிழங்கு மட்டும் தான். பாருங்கள் மேலே எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த போண்டா எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.